நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel everything about Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஜின்கள் மனிதனின் உடலுக்குள் புகுந்தால் அதை எப்படி வெளியில கொண்டு வரணும், இன்னும் ஜின்கள்ல இருந்து எவ்வாறு பாதுகாப்பு தேடணும் அப்படின்னு மார்க்கம் சொல்லியிருக்கிற தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி ஜின் என்றால் என்ன, ஜின்னுக்கு என்னென்ன ஆற்றல் இருக்கு, ஜின்னுடைய தங்குமிடம் எது, உணவு எது அப்படின்னு டீட்டெயில்டான ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ கார்ட்லையும் நான் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். முதல்ல நாம ஜின்கள் மனிதருடைய உடம்புக்குள்ள ஏன் புகுது, அதற்கான தேவை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜின்கள் மனிதருடைய உடல்ல புகுவதற்கான முக்கிய காரணமாக இங்கே சொல்லப்படுவது பெயரளவில் மட்டும் முஸ்லீமா இருக்கிறது தான். உதாரணமாக அவங்க முஸ்லீமா இருப்பாங்க, ஆனா முஸ்லீம்கள் என்னென்ன கடமைகள் செய்யணுமோ அதை செய்யாம ஒரு இறை நிராகரிப்பாளர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களும் தன்னை முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இவ்வாறான நபர்கள் கிட்ட ஈமான் அப்படிங்கிறது துளி கூட இருக்காது. இதுவும் ஒரு காரணம். இன்னும் மற்றொரு சாரர் எதுக்கு எடுத்தாலும் சகுனம் பார்ப்பாங்க. உதாரணமாக வீட்டில் பால் தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா வீட்டில் ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படியெல்லாம் நம்புவாங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்ல சகுனத்தால மூழ்கி இருக்கக்கூடிய மக்களையும் ஈஸியா ஜின்கள் ஆனது தீண்டுதல் செய்யும். இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டுமே காமனான ரீசன்ஸ். இன்னும் சில முக்கிய காரணங்களுக்காக மனிதர்கள் ஜின்களால் தீண்டப்படுகிறார்கள். அதுல முதலாவது ஜின்கள் மனிதர்கள் மீது விருப்பம் கொள்ளுதல். இரண்டாவது, மனிதன் அந்த ஜின்னுக்கோ ஜின் இருக்கக்கூடிய இடத்துக்கோ ஏதாவது ஒரு தெரியாம ஒரு தீங்கு செஞ்சிருப்பாங்க, அதனால அது தீண்டுறது. மூன்றாவது, எந்த காரணமுமே இருக்காது, ஒரு மனிதருக்கு துன்பம் கொடுக்கணும்னு ஒரு ஜின் நினைச்சிருச்சுன்னா அது அவங்க உடம்புக்குள்ள போகும். அதுவும் மனிதன் எப்போ எல்லாம் அதிகமாக கோபம் கொள்றானோ, எப்பெல்லாம் அதிகமாக பயப்படுறாங்களோ, எப்போல்லாம் மன இச்சைகள்ல அதிகமாக மூழ்கி இருக்காங்களோ, இந்த மூணு நிலைகள்ல அதிகமாக ஜின்களால மனிதர்களுக்கு தீண்டுதலானது நடக்குது. அடுத்ததாக ஜின் ஒரு மனிதருடைய உடம்புக்குள்ள புகுந்துருச்சா இல்லையா அப்படின்றதற்கு என்ன அடையாளங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதரை ஒரு ஜின் தீண்டும் போது அந்த மனிதனுக்கு ஒன்று உடல் சார்ந்து அல்லது மனம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். இது ரெண்டுமே மருத்துவர்கள் கிட்ட போனாலே நமக்கு சரியாயிடும். அப்படி சரியாகலை அப்படின்னா தான் நம்ம இந்த அடுத்த ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஆனால் டாக்டர் கிட்ட போகாமலே எனக்கு ஜின் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு கற்பனைக்கு செய்யக்கூடாது. அடுத்ததாக கனவின் மூலமாக வெளிப்படும் அடையாளம். ஒரு மனிதரை ஒரு ஜின் தீண்டிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கனவின் மூலமாக தெளிவாக இந்த விஷயமானது தெரியும். இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, தூக்கம் இல்லாமல் ரொம்ப நேரம் நம்ம பெட்லேயே புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்குது. ரெண்டாவது, தூக்கத்தில் அடிக்கடி பதறி விழிப்பு நமக்கு ஏற்படுறது. மூன்று, நம்ம உறங்கும் போது யாரோ நம்மளை அழுத்துவது போல ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் அந்த நேரத்தில் நம்மளால் உடலை அசைக்கவும் முடியாது, யாரையும் நம்மளால் ஹெல்ப்புக்கு கூப்பிடவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்குது. அடிக்கடி யாராச்சும் நம்மளை பயமுறுத்துறது போல கெட்ட கனவுகள் ஏற்படுவது. தூக்கத்தில் திடீர்னு அழுகிறது, சிரிக்கிறது, கத்துறது போன்ற உணர்வு ஏற்படுவது. அடுத்தது, நம்மளே அறியாமல் உறக்கத்தில் எழுந்து நடக்கிறது. கனவுல பாலைவனம் அல்லது மனித நடமாற்றம் இல்லாத இடங்கள், இல்லை பயத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் வந்து நமக்கு கனவுல தோன்றுவது, உடல் வலி ஏற்படுவது, இது எல்லாமே ஒரு ஜின் நம்மளை தீண்டியிருக்கு அப்படின்றதற்கான தெளிவான அறிகுறிகளாகும். இப்போ நம்ம பார்த்தது மனதளவில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உடல் சார்ந்த பாதிப்பு. ஒரு மனிதரை ஒரு ஜின் தீண்டிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மனிதருடைய தோற்றத்திலும் அவங்க நடந்துக்கிற விதத்திலும் கூட நம்மளால தெளிவாக இவங்களை ஜின் தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்க முடியும். முதலாவதாக, எப்போதும் நமக்கு ஒரு தலைவலி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா உடல்ல ஏதாவது குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இது இந்த மாதிரி நிலைமை நமக்கு ஏற்பட்டுருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கான மருத்துவம் வந்து பார்க்கணும். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இது எனக்கு ஜின் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்மளே ஒரு கன்க்ளூஷனுக்கு வரக்கூடாது. இரண்டாவது, நம்ம அமல்கள் செய்யும்போது, உதாரணமாக தொழுகை, திக்ரு, இன்னும் நல்ல அமல்கள்லாம் நம்ம செய்யும்போது அதில் குழப்பம் ஏற்பட்டு நம்ம அதனால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியாத ஒரு நிலைமைக்கு நம்ம போவோம். மூன்றாவது, உடல் நிலையில் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னதான் நம்ம மருத்துவம் பார்த்தாலும் நம்மளுடைய உடல் நிலை சரியாகாமல் இருந்துச்சு அப்படின்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய அடையாளமாகும். அடுத்ததாக, ஜின்னால் தீண்டப்பட்டவர்களை நம்ம எவ்வாறு குணப்படுத்துவது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜின்னால் பாதிக்கப்பட்ட மனிதர்களை எல்லா முஸ்லீம்களாலையும் கண்டிப்பான முறையில் குணப்படுத்த முடியாது. ஜின்னை விரட்டி அடிக்கணும் அப்படின்னா விரட்டி அடிக்கப்படும் அந்த நபர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்மளுடைய மார்க்கத்தில் இருக்குது. அதை பூர்த்தி செஞ்சால் மட்டும்தான் அவங்களால அந்த செயலை முழுமையாக செஞ்சு முடிக்க முடியும். முதலாவது, குணப்படுத்தக்கூடிய அந்த நபருடைய ஈமான்ல எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவங்க நேர்மையான அக்கீதாவை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது, முஸ்லீமாக பெயரளவில் மட்டும் இருக்கக்கூடிய நபர்களால் இந்த காரியத்தை அறவே செய்து முடிக்கவே முடியாது. அதாவது பெயரளவிலும் குணத்தளவிலும் அவங்க முஃமினாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வினால மட்டும்தான் இந்த குணம் படுத்த முடியும் அப்படின்னு அவங்க அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். நான்காவது, ஜின்களால் ஏற்படக்கூடிய தாக்கம் அதை எப்படி அணுகணும் அப்படின்ற முறையை அவங்க சரியா தெரிஞ்ச நபராக இருக்கணும். ஐந்து, தினமும் ஐந்து நேரம் தவறாமல் தொழக்கூடியவராகவும் அன்றாடம் ஓதும் திக்ருகள், உதாரணமாக காலை மாலை திக்ருகள், இது எல்லாத்தையுமே முறையாக பேணும் ஒரு நல்ல முஃமினாக அவர் இருக்க வேண்டும். ஆறாவது, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையும் மன உறுதியும் அவங்களுக்கு இருக்கணும்.
இது எல்லாமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபரால மட்டும்தான் ஒரு ஜின்னை ஒரு மனிதனுடைய உடம்புல இருந்து அகற்ற முடியும். இதுல ஒன்று குறைஞ்சிச்சு அப்படின்னாலும் இந்த விஷயத்தை அவங்களால செஞ்சு முடிக்க முடியாது. அடுத்ததாக ஓதி பார்க்கக்கூடிய நபர் சிகிச்சை அளிப்பதற்கு முன்பு பேண வேண்டிய ஒரு சில விஷயங்கள். முதலாவதாக ஓதி பார்க்கக்கூடிய நபர் வந்து அவங்க ஓதி பார்க்கறதுக்கு முன்னாடி தொழுது அல்லாஹ்விடம் இந்த விஷயத்திற்காக உதவி தேட வேண்டும். இரண்டாவது, ஓதி பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது உருவப்படம், நாய்கள், இசை கருவிகள் இது எல்லாம் இருந்துச்சுன்னா அதை சுத்தமாக அந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும். மூன்றாவது, ஷிர்க் வைக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல இருக்கவே கூடாது. நான்காவது, நம்ம ஓதி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஜின்னால பாதிக்கப்பட்ட அந்த நபருடைய வீட்டாருக்கு கண்டிப்பா அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு சொல்லணும். ஐந்தாவது, பாதிக்கப்பட்ட நபருடைய உடல்நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு தொடர்ச்சியான உடல் வலி இருக்கா அல்லது கெட்ட கனவுகள் ஏதாவது வந்துச்சா அப்படின்னு கேட்டு அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஓதி பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கணும். ஆறாவது, பாதிக்கப்பட்ட நபரும் ஓதி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒழு செய்யணும். அதே மாதிரி ஓதி பார்க்கக்கூடிய நபரும் ஒழு செய்து கொள்ள வேண்டும். ஏழாவது, பாதிக்கப்பட்ட நபர் ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஆடை விலகாதவாறு நன்கு கட்டிவிட வேண்டும். கடைசியாக எட்டாவது, இப்போ ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி தீண்டுதல் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அவங்களுக்கு மகரமான ஆணுடைய துணை அந்த இடத்துல இல்லாமல் அந்த பெண்ணிற்கு நாம ஓதி பார்க்கக்கூடாது. அடுத்ததாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஓதி பார்க்கும் முறை. ஓதி பார்க்கக்கூடிய நபர் அல்லாஹ்வின் மீது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல ஓதி பார்க்கக்கூடிய நபரை கூட அந்த ஜின் ஒரு வகையில தீண்டப்படலாம். அதனால ஓதி பார்க்கக்கூடிய நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க ஒரு துணிச்சலோடு தான் இந்த காரியத்தை செய்யணும். இன்னும் அவங்க ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு ஆணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க தலையில கை வச்சு ஓதணும். ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி அமர்ந்து ஓதி பார்க்கக்கூடியவர் வந்து ஓத வேண்டும். அடுத்ததாக ஓதி பார்க்கக்கூடியவர் என்ன ஓத வேண்டும் அப்படிங்கிறது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்குற இந்த குர்ஆன் வசனங்கள் எல்லாத்தையும் அந்த ஓதி பார்க்கக்கூடிய நபர் கொஞ்சம் கூட வசனங்களை நிறுத்தாம தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து நம்ம அவங்க தலையில கை வச்சு இந்த அல் குர்ஆன் வசனங்களை ஓத ஓத அந்த மனிதருடைய உடல்ல இருக்கக்கூடிய ஜின்னுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த பாதிப்புனால ஒன்று அது அந்த உடம்புல இருந்து ஓடிரும், அப்படி இல்லைன்னா ரொம்ப பலவீனமான ஒரு ஜின்னாக அது மாறிவிடும். கோவத்துல யாரெல்லாம் ஓதி விடுறாங்களோ அந்த நபரை இந்த ஜின் ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லை பயத்தை ஏற்படுத்தும், மிரட்டவும் செய்யும். ஆனா நம்ம அதுக்கெல்லாம் பின்வாங்காம அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கையில இதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். சில ஜின்கள் ஓதி பார்க்கும்போது வெளியேறிவிடும். அப்படி இல்லைன்னா யார் ஓதி பார்க்குறாங்களோ அவங்க கூட பேசலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்யும். அப்போ நம்ம அதுக்கு வாய்ப்பளிக்காமல் வெளியேறு அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். ஒரு சில ஜின்கள் வெளியேறாமல் உறுதியாக அந்த மனிதருடைய உடல்லையே தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும். ஆனால் நம்ம மீண்டும் மீண்டும் அல் குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கிட்டே இருக்கணும். இவ்வாறு ஓதினா அந்த ஜின் ஆனது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வெளியேறிவிடும்.
இதன் பின்பு அந்த மனிதருடைய வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பும். திரும்பினதுக்கு அப்புறமா நம்ம அல்லாஹ்விற்கு உடனடியாக நன்றி செலுத்த வேண்டும். இதுக்கப்புறமா அந்த மனிதருக்கு அந்த ஜின்னால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க வழமையாக தொழுகிறது, திக்ருகள் ஓதுவது, காலை மாலை தஸ்பீஹ் ஓதுறது, இது போன்ற நல்ல அமல்களில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு தீங்கு அந்த மனிதருக்கு ஏற்பட்ட பின்பும் அப்போதைக்கே அந்த ஜின் போயிட்டு திரும்பவும் கூட கொஞ்ச நாள் சென்றதுக்கு அப்புறமா அவருக்கு அந்த பாதிப்பானது கண்டிப்பாக ஏற்படலாம். இந்த பாதிப்பை நம்ம ஏற்படுத்தாமல் இருக்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கு. அல்லாஹும் அவனுடைய தூதரும் கற்றுக் கொடுத்த நல்ல அமல்களை, கடமையான தொழுகைகளை, திக்ருகளை, அல் குர்ஆன் ஓதுறது போன்ற நல்ல அமல்களில் நம்மளை நம்ம ஈடுபடுத்திக்கிட்டா மட்டும்தான் மீண்டும் இவ்வாறு ஒரு தீங்குல இருந்து நம்மளை நம்ம பாதுகாக்க முடியுமே தவிர்த்து திரும்ப அந்த மனிதர் ஹராமான செயல்கள் செய்கிறதுன்னு பழையபடி அவருடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா திரும்பவும் அவர் இந்த விஷயத்தினால பாதிக்கப்படுவார். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னும் இவ்வாறு பாதிக்கப்பட்ட நபர்கள் கொஞ்ச நாளைக்கு தனியாக உறங்குறதை தவிர்த்து கொள்ளலாம்.